கிச்சனுக்கு பேக் சைடு இருக்கிற செடியெல்லாம் காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கிச்சனுக்கு பேக் சைடு ரொம்ப குட்டியோண்டு இடந்தாங்க. அந்த குட்டியோண்டு இடத்துல எவ்வளோலாம் என்னால் முடியுமோ அப்படி வச்சுருக்கிற எல்லாத்தையும் பக்கெட்டில் போட்டு போட்டு வச்சுருக்குறேங்க. பார்த்திங்கன்னா ரெண்டு முருங்கை மரம் பக்கெட்டில், அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மகிழ மரம் வச்சுருக்கேன், கருமஞ்சள் வச்சிரு இருக்கும், தூதுவளை, அப்புறம் வந்து புளியாரை, சித்தரத்தை, வல்லாரை, நித்திய கல்யாணி, பொடுதலை, அப்புறம் என்னென்னலாம் இருக்குன்னா நெய் மிளகாய் இது, அது அந்த சைடில் இருக்கிறது வந்து அரச மரம், அது தானாகவே முளைச்சது. அப்புறம் வந்து பூனை மீசை இருக்குது, அதுக்கு பக்கத்துலேயே பூனை மீசை செடி இருக்குது. அதுக்கு பக்கத்தில் இன்னொரு மஞ்சள், அதுவும் கருமஞ்சள் தான். அப்புறம் வந்து ரம்பை இருக்குதுங்க, அதுக்கு பக்கத்தில். இதுக்கு ரெண்டுக்கும் நடுவில் ரம்பை செடி இருக்குது. இன்னும் கீழே எல்லாம் இன்னொரு அஞ்சாறு டப்பா இருக்குங்க. அந்த கோபுரம் தாங்கி, பெருந்தும்பை இதெல்லாமே இருக்குது. அதெல்லாம் இன்னொரு வீடியோவில் காட்டுறேன்.